ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் இந்த உலகம் ஆண்டவனுக்கு சொந்தம் சொல்றார். அந்த ஆண்டவனுக்கு நான் ஒரு தொழிலாளி அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றார். அப்போ நம்ம எல்லாருமே தொழிலாளிங்க தானே. ஒரு நாள் தலைவருடைய ராமாவர தோட்டத்திற்கு அவருடைய அணுக்க தொண்டர் ஒருவரை அழைத்து கொண்டு வருகிறார். தலைவர் அந்த அணுக்க தொண்டரை பார்த்து, என்னப்பா விஷயம், என்ன என்ன இவ்வளவு காலையில வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அண்ணே இவர் என் நண்பர் எல்டாம்ஸ் ரோடு சிக்னல்ல ஒரு பீடா கடை வச்சிருக்காரு. அந்த பீடா கடையில வருகின்ற வருமானம் தான் அவர் குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு வருது, வேற எந்த வருமானமும் கிடையாது. ஆனால் அந்த இடம் ரோட்ல கொஞ்சம் ஒரு அரை அடி ஏதோ முன்னாடி வந்துட்டு இருக்குது. இதை காரணம் காட்டி ஒரு சிலர் இவரை வந்து மிரட்டி பணம் கேட்கறாங்கண்ணே, நீங்க தான் ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த அணுக்க தொண்டர் நமது பொன்மனச்செம்மலிடம் சொல்லுகிறார். அதை கேட்டுக்கொண்ட அவர் ஒன்றும் சொல்லாமல் காரில் ஏறி தலைமைச் செயலகத்துக்கு சென்று விடுகிறார். அந்த அணுக்க தொண்டர் அவருடன் அழைத்து வந்த அந்த நண்பரை பார்த்து, தலைவர்கிட்ட சொல்லிட்டோம், அவர் என்ன நினைக்கிறாரோ தெரியல, ஏன்னா உங்க கடை ஒரு அரை அடி ரோட்ல வந்திருக்கு இல்லையா, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அதனாலதான் எதுவும் சொல்லாம கிளம்பி போயிட்டாரு என் தெய்வம். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, எந்த பதிலும் வரல. மிரட்டுறவங்க மிரட்டிக்கிட்டே தான் இருக்காங்க அந்த பீடா கடைக்காரரை. ஒரு நாள் அந்த எல்டாம்ஸ் ரோடு சிக்னல் வழியாக தலைமைச் செயலகத்திலிருந்து ராமாவரம் தோட்டத்திற்கு வருகிறார். திடீரென்று எல்டாம்ஸ் ரோடு சிக்னலில் காரை நிறுத்த சொல்லுகிறார் நமது பொன்மனு தலைவர். கார் கதவை திறந்து கொண்டு நேரடியாக போய் அந்த பீடா கடைக்காரர் இவருக்கு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி, என்னப்பா எப்படி இருக்கு, பிசினஸ் எல்லாம் நல்லா போதா, குடும்பத்தெல்லாம் காப்பாத்துற அளவுக்கு வருமானம் வருதா அப்படின்னு சொல்லி போயிட்டு அந்த பீடா கடைக்காரரை தோல்ல கையை போட்டுக்கிட்டு சகஜமா விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாராம். பொதுமக்கள் அத்தனை பேரும் ஸ்டன் ஆகி பாக்குறாங்களாம், என்னது ஒரு முதலமைச்சர் ஒரு பீடா கடைக்காரருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரா அப்படின்னு நினைச்சிட்டு. இதுல இன்னொரு விஷயம் அப்படின்னு கேட்டா, தினந்தோறும் பீடா கடைக்காரர் மிரட்டிட்டு இருந்தான் பாருங்க, அவங்கெல்லாம் அப்படியே பம்மிக்கிட்டு அங்கதான் நின்றுகிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த மிரட்டுறவங்களே, ஏயா முதலமைச்சரே உனக்கு தெரிஞ்சவருன்னு சொல்லியிருந்தா நாங்க இந்த மாதிரி வம்புக்கு வந்திருப்போமாயா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து அவரை மிரட்டுறதையே விட்டுட்டாங்களாம். அதாவது ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற ஒரு உழைப்பாளிக்கு உதவ வேண்டும் என்கின்ற மனப்பான்மை, அதே போல சட்டத்தை மீறக்கூடாது என்பதை மனதில் வைத்து 2 நாட்கள் அந்த வழியாக தலைமைச் செயலகத்துக்கு போவதும் வருவதுமாக இருக்கும்போது அந்த பீடா கடை போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டே சென்றிருக்கிறார் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். பார்த்தீர்களா? அந்த கடை வைத்திருப்பது போக்குவரத்திற்கு எந்த இடைஞ்சலும் இல்லை என்பதை பரிபூரணமாக உணர்ந்து கொண்டு அந்த தர்ம தேவன் பீடா கடைக்காரரை எப்படி காப்பாற்றினார்கள் பார்த்தீர்களா? உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் எந்த உழைப்பாளியையும் உயர்த்துவதையே தமது வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருந்தார் என்பது இந்த சம்பவத்தின் மூலம் புரிகிறது அல்லவா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.